கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உயிர்த்த ஆண்டவர் இயேசுவில் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, முப்பெரு விழாவின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இடரிலும் துயரிலும் முன்னோக்கிய பயணம். ஐந்து ஆண்டுகள் PILLAITHOPU பங்கின் பங்கு தந்தையாக பணிபுரிந்த நேரத்தில் எவ்வாறு இடரிலும் துயரிலும் முன்னோக்கி பயணித்தோம் என்று நினைத்து பார்க்கும்போது அந்த பசுமையான நினைவுகள் மிகுந்த மகிழ்ச்சியைத்தான் தருகிறது. இடரும் துயரும் மறந்து போய் அதன் வழியாக நாம் அனைவரும் இணைந்து பெற்ற வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் தான் கண் முன்னே வந்து நிற்கின்றது. ஒன்றிணைந்து பயணித்தால் இடரும் துயரும் ஒன்றுமில்லாமல் மறைந்து போகும். தனித்து பயணித்தால் இடரும் துயரும் நம்மை சூழ்ந்து கொண்டு கவிழ்த்துவிடும். இணைந்து பயணித்ததால் இடரையும் துயரையும் வென்று சாதித்தது ஏராளம். அதற்கு நமக்கிருந்த கடவுளின் துணை அருள் மேல் என்பதை உணர முடிகிறது. என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள் தொலைக்காட்சியை பார்க்கும்போது ஏன் இந்த மனிதர்கள் இப்படி செய்ய வேண்டும் என்ற கோபமும் வருத்தமும் தான் மேலோங்கி நிற்கிறது. கடன் தொல்லையா தற்கொலை, நீட் தேர்வை எதிர்கொள்ள தைரியம் இல்லையா தற்கொலை, வியாபாரத்தில் தோல்வியா தற்கொலை, குடும்பத்தில் கஷ்டமா தற்கொலை. ஒவ்வொரு நாளும் இப்படி தனி மனிதனும் குடும்பங்களும் தோல்விகளை எதிர்கொள்ள பயந்து, இடரை எதிர்கொள்ள பயந்து தற்கொலை செய்து கொள்வது கடவுளுக்கு விரோதமானது என்பதை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் வருத்தம் அளிக்கிறது. இங்கிருக்கின்ற யாராவது சொல்ல முடியுமா வாழ்வில் நான் தோல்வி அடையவில்லை என்று? இங்கிருக்கின்ற யாராவது சொல்ல முடியுமா என் குடும்பத்தில் கஷ்டம் இல்லை என்று? இங்கிருக்கின்ற யாராவது சொல்ல முடியுமா நான் கடன் தொல்லையில் சிக்காமல் இருக்கிறேன் என்று? முடியாது. ஆனாலும் கடவுளின் துணை இருக்கிறது. இடரிலும் துயரிலும் நான் முன்னோக்கி பயணித்துக் கொண்டே இருப்பேன். அந்த நம்பிக்கையும் துணிச்சலும், அந்த துணிச்சல் நிறைந்த செயல்பாடும் தான் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் பங்கையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, வளர வைத்துக் கொண்டிருக்கிறது. ஏழு வயது சிறுவன் பள்ளிக்கூடத்திலே வகுப்பறையில் ஆசிரியரால் எழுப்பிவிடப்படுகிறான். எழுந்து நிற்கிறான். எல்லா மாணவர்களுக்கு முன்னிலையிலும் ஆசிரியர் அவனை அவமானப்படுத்தி, நீ படிக்க லாயக்கற்றவன், உனக்கும் படிப்பிற்கும் சம்பந்தமே கிடையாது, இனிமேல் இந்த பள்ளிக்கூடம் பக்கமே வரக்கூடாது என்று சொல்லி விரட்டி அடிக்கப்படுகிறான். சிறுவன் அழுது கொண்டே தன் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு போகிறான். தாயை அந்த தாய் அவமானப்படுத்தப்பட்ட தன் மகனை அழைத்து கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு வருகிறார். ஆசிரியரை பார்த்து, ஏன் என் பிள்ளை நீங்கள் அவமானப்படுத்தி அனுப்ப வேண்டும், அவன் படிப்பான், ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று ஆசிரியர் மறுத்து விடுகிறார். அந்த தாய் எவ்வளவோ போராடி பார்த்தார், பேசி பார்த்தார், முடியவில்லை. ஆசிரியர் சொன்னால், அவனால் இந்த வகுப்பிற்கு அவமானம், மற்ற பிள்ளைகளும் கெட்டு போய் விடுவார்கள், அவனுக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது, ஏன் அவனுக்கு மூளையும் இல்லை அறிவும் இல்லை, கூட்டிக் கொண்டு போய்விடுங்கள் என்று ஆசிரியர் சொல்ல, அந்த தாய் வெட்கப்பட்டு அவமானப்பட்டு தன் மகனை அரவணைத்து கொண்டு அழுது அவனை வீட்டிற்கு அழைத்து கொண்டு போய்விடுகிறார். என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அந்த மகன்தான் ஆயிரத்தி அறுநூறு முயற்சி செய்து ஆயிரத்தி முன்னூறு கோட்பாடுகளை கண்டுபிடித்து ஆயிரத்தி நூறு கண்டுபிடிப்புகளை இந்த உலகிற்கு கொடுக்கிறார். அதனுடைய மிக அரிய கண்டுபிடிப்பு தான் மின்சாரம். அந்த சிறுவன் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். சிறுவயதில் தான் அவமானப்படுத்தப்பட்டாலும் அந்த இடரையும் துயரையும் கடந்து நான் இந்த உலகிற்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று பல முறை பல முறை பரிசோதனைகள் செய்து தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து அந்த ஒவ்வொரு தோல்வியையும் தனது வெற்றியின் படிக்கட்டுகளாக மாற்றி வெற்றி அடைந்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். சிறு வயது தந்தையை இழந்த சிறுவன் தாயின் பராமரிப்பில் வளர்கிறான். ஆனால் ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு கிடைப்பது கூட கஷ்டம். அவ்வளவிற்கு வறுமையான குடும்பம். அவனது ஒன்பது வயதில் தாயும் மரித்து போகிறாள். இப்போது உணவு கொடுப்பதற்கு கூட யாரும் இல்லை. அந்த சிறுவன் வளர்ந்து அமெரிக்காவினுடைய அதிபராகிறான், ஆபிரகாம் லிங்கன். தனது பேச்சு திறமையால் அரசியலில் நுழைந்து அரசியல் வாழ்விலே வெற்றியடைந்து உலகின் மிகப்பெரிய நாடாம் அமெரிக்காவினுடைய அதிபராகிறான். அவர் அதிபராகிற அந்த சூழலில் கூட அவருக்கு ஒரு அவமானம். அனைத்து மக்களும் கூடி நிற்கிறார்கள், புடைசூழ அவரை அழைத்துச் செல்கிறார்கள். அப்ரஹாம் லிங்கனின் போட்டோவை நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும், மிக குள்ளமான மனிதன், தாடையெல்லாம் ஒட்டி பார்ப்பதற்கு அவ்வளவு கொன்றும் கவர்ச்சியான மனிதர் அல்ல.
அவர் பட்டம் சூட்டுவதற்கு போய்க் கொண்டிருக்கும் போது இரண்டு பெண்கள் அவர் அருகில் வந்தவுடனே சொல்கிறார்கள், ஐயையோ, இவ்வளவு அழகான அமெரிக்க தேசத்திற்கு இவ்வளவிற்கு மோசமாக இருக்கக்கூடிய மனிதனா அதிபராக வேண்டும். அவர் உடனே அங்கு நின்று அந்த பெண்களை பார்த்து சொன்னாராம், நான் ஆணழகன் போட்டிக்கு ஒன்றும் இங்கு போகவில்லை, இந்த நாட்டை ஆளப்போகிறேன். என்னுடைய ஆட்சியில் தவறு இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் என்னை சுட்டி காட்டலாம் என்று சொல்லி போய்விட்டார். ஆட்சி அமைக்கிறார், எல்லாரும் புகழுகிறார்கள். அடிமைத்தனத்திலிருந்து அந்த நாட்டை வெளியே கொண்டு வருகிறார். கருப்பின மக்களுக்கு எதிரான பல்வேறு சட்டங்களை எல்லாம் தளர்த்தி அவர்களும் சம உரிமை பெற வேண்டும் என்று அந்த நாட்டை ஏறக்குறைய முன்னேற்ற பாதையில் கொண்டு வந்து உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்காவை மாற்றுகிறார். ஒரு நாள் அவரிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், இரண்டு பெண்கள் உங்களை பார்க்க வந்திருக்கிறார்கள், வர சொல்லுங்கள். அந்த பெண்கள் வந்து சொன்னார்கள், அதிபரே, உங்களை நினைத்து நாங்கள் பெருமைப்படுகிறோம், இந்த உலகின் ஆணழகன் நீங்கள்தான். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை, ஏன் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று. உடனே அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பதவியேற்க போகும்போது இவ்வளவு அசிங்கமாக இருக்கிறவரா இந்த அழகான தேசத்துக்கு தலைவராக வேண்டும் என்று உங்களை சொன்னோம், ஞாபகம் இருக்கிறதா என்று. அவர் ஞாபகம் இருக்கிறது, உங்கள் பாராட்டிற்கு நன்றி என்று சொல்லி அனுப்பி வைத்தார். என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தடைகள் தான் முடிவு என்று ஒரு மனிதன் நினைத்து கொண்டால் இந்த உலகத்தில் பாதி மக்கள் தொகை இருக்கவே முடியாது. ஆனால் இந்த தடைகளும் தோல்விகளும் என் வாழ்வின் படிக்கட்டுகள் என்று நினைத்து கொண்டால் எல்லா மனிதர்களும் வாழ முடியும், முன்னேற முடியும். இப்போது ஐபிஎல் கிரிக்கெட் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இளைஞர்களும் அதில் மூழ்கி இருப்பார்கள். கிரிக்கெட் உலகினுடைய மறக்க முடியாத நாயகனாக திகழ்கின்றவர் சச்சின் டெண்டுல்கர். அவர் முதலில் விளையாடிய மூன்று போட்டிகளில் முதல் போட்டியில் டக் அவுட், இரண்டாவது போட்டியில் ஒரு ரன், மூன்றாவது போட்டியில் டக் அவுட். ஆக மூன்று போட்டியிலும் சேர்ந்து அவர் எடுத்தது ஒரு ரன். உடனே சொன்னார்கள், இவனை இன்னும் கிரிக்கெட் விளையாட விடாதீர்கள், இவனை விளையாட்டில் எடுத்துக்கொண்டால் இந்தியாவிற்கே அவமானம் என்று. அதே சச்சின் டெண்டுல்கர் தான் இன்று இந்தியாவினுடைய கிரிக்கெட்டின் அடையாளமாக திகழ்கிறான். தனது தோல்விகளை எல்லாம் அவர் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு படிக்கட்டுகளாக மாற்றுகின்றார். இதே சச்சின் சொன்ன வார்த்தைகள் தான், தோல்விகள் ஒவ்வொன்றையும் படிக்கட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இளைஞர்கள் வாழ்வில் சாதிப்பார்கள் என்று. என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நான் முதலில் சொன்னது போலதான், கொஞ்சம் சுருக்கமா முடிக்க சொன்னாங்க, ஏன்னா நினைத்தாலே எனக்கும் கச்சேரி இருக்குதாமே, அதனால நான் சுருக்கமா முடிச்சிடுறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, முதல் உங்களிடத்தில் கேட்டேன், இங்கு தோல்வி அடையாத யாராவது இருக்கின்றீர்களா?
குடும்பத்தில் பிரச்சனை இல்லாத யாராவது இருக்கின்றீர்களா? கடனை சந்திக்காத யாராவது இருக்கின்றீர்களா? தொழிலுக்கு சென்று ஒன்றுமில்லாமல் கரைக்கு வந்தவர்கள் இருக்கின்றோம். ஆனாலும் என்ன செய்கின்றோம்? இப்போதில்லை என்றால் அடுத்து ஒவ்வொரு முயற்சியை நாம் மேற்கொண்டே இருக்கின்றோம். ஒவ்வொரு தோல்வியும் படிக்கட்டுகளாகவே மாறிக்கொண்டிருக்கின்றது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இறுதியாக இருவரை உங்கள் முன்னிலையில் கொண்டு நிறுத்த விரும்புகின்றேன். முதலில் இன்றைய வாசகத்தில், இரண்டாம் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட தூய பவுலடிகளார். அவர் சவுலாக இருந்த நேரத்திலே ரோமை குடிமகன். அவருக்கென்றே பணிபுரிவதற்கென்றே அரசு அதிகாரிகள் உண்டு, ஏராளமான சொத்துக்கள் பணம் உண்டு. ஆனால் என்று இயேசுவை சந்தித்தாரோ அன்று இந்த இயேசுவிற்காகவே வாழ வேண்டும், அவரே ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைத்தை விட்டுவிட்டு அவருக்காக பயணித்தார். இரண்டாவது வாசகத்திலே வாசிக்க கேட்டோம், இயேசுவிற்காக எவ்வளவு இடர்களை அவர் சந்திக்க நேர்ந்தது என்று, நற்செய்தி அறிவித்தலுக்காக எவ்வளவு துன்பங்களை சந்திக்க வேண்டியது என்று. ஆனால் ஒருபோதும் அவர் சோர்ந்து போகவே இல்லை, ஒருபோதும் அவர் அதை கண்டு அஞ்சியது இல்லை. அவரது வாழ்வில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருமுறை கப்பல் பயணத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார் நற்செய்தி அறிவிப்பதற்காக. மால்டா என்ற ஒரு சிறிய தீவு பகுதியில் கப்பல் சென்று கொண்டிருந்த போது கப்பல் ஒரு பெரிய விபத்தில் மாட்டிக்கொள்கிறது. அவர் அங்கிருந்து நீந்தி மால்டா கடற்கரை பகுதியில் கரையேற வருகிறார். அந்த பகுதியில் கொடிய விஷப்பாம்புகள் நிறைய உண்டு. தூரத்தில் நின்று அவர் நீந்தி வருவதை பார்த்த மனிதர்கள், ஐயையோ, கடலில் தப்பிய மனிதன் இந்த பாம்பின் விஷத்திற்கு சாகப் போகிறானே என்று நினைத்து கொண்டார்கள். அவர் கரைக்கு வந்து சேர்ந்த நேரத்திலே கொடிய விஷ பாம்புகள் ஒன்றிரண்டு அவரை சூழ்ந்து கொண்டு கடித்தது. அவர் அந்த பாம்பை பிடித்து முத்தமிட்டார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று மால்டாவில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எந்த பாம்பிற்கும் விஷம் கிடையாது. மால்டாவிற்கு அடிக்கடி செல்லக்கூடியவர்கள் நமது பாசமிகு பங்கு தந்தை அருமை அண்ணன் டொம்னிக் அவர்களுக்கு அந்த சம்பவம் தெரியும். கொடிய விஷம் நிறைந்த பாம்புகள் வாழ்ந்த அந்த பகுதி தூய பவுலடிகளாரின் கைப்பட்ட பிறகு விஷமற்ற பாம்புகளாக மாறிவிடுகிறது. யாரெல்லாம் தடைகளை தாண்டி பயணிக்க முடியும், வாழ முடியும், வெல்ல முடியும் என்று பயணிக்கின்றோமோ நம் அனைவருக்கும் வெற்றிதான். இறுதியாக நான் சுட்டிக்காட்ட விரும்புவது, இன்றைய நற்செய்தியில் வருகின்ற நாயகன் நம் பாதுகாவலர் புனித சூசையப்பர். எவ்வளவு தடைகள், எவ்வளவு இடர்கள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு அவமானங்கள், எதையுமே அவர் பொருட்படுத்தவில்லை.
கடவுளின் திருவுளம் என்னில் நிறைவேறட்டும். தன்னிடம் ஒப்படைத்த அன்னை மரியாளையும் தன் மகன் இயேசுவையும் கடவுள் விரும்பியபடியான வாழ்க்கையிலே கொண்டு அமர்த்துவதற்காக தன்னையே அர்ப்பணித்தார். உலகமே எதிர்த்தாலும் சமூகமே எதிர்த்தாலும் சென்ற இடத்தில் அவமானம் ஏற்பட்டாலும் எதை கண்டும் அவர் பயப்படவில்லை. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதை மட்டுமே இலக்காக கொண்டு பயணித்தார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இடரிலும் துயரிலும் முன்னோக்கிய பயணம் என்று பயணிக்கின்ற நம் ஒவ்வொருவருக்கும் வெற்றிதான் நிச்சயம், நல்வாழ்வுதான் நிச்சயம், ஆசீர்வதிக்கப்பட்ட கடவுளின் வழிகாட்டுதல் நிச்சயம். ஆமேன்.